ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை பல ஏற்றங்களை காணக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. இது நாள் வரை பல ஏளன சிரிப்புகள் உன் வாழ்க்கையில் ஒலித்திருக்கலாம். ஆனால் இனி நீ காணப்போகும் ஏற்றங்களைக் கண்டு பிறர் வியப்படைய போகின்றார்கள். உன்னுடைய வலிமையை பார்த்து, திறமையை பார்த்து, முயற்சிகளை பார்த்து வியக்கப் போகின்றார்கள். அவர்களாலேயே நம்ப முடியாத அளவிற்கு, உன்னாலேயே நம்ப முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்க இருக்கின்றது. என்னை நம்பிய குழந்தைகளை ஒரு நாளும் நான் கைவிட்டது இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் நான் நிரூபித்து கொண்டேதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நன்மைகளை நிகழ்த்த பல பல வாய்ப்புகளை கொடுத்து உங்களை கைதூக்கி விட்டு கொண்டிருக்கின்றேன். எந்த பக்கம் பிடித்தாலும் தீபமானது ஒரே திசையை நோக்கி எரிகின்றது அல்லவா? மேல் நோக்கி எரிகின்றது அல்லவா? அதுபோல எவ்வளவுதான் பிரச்சனைகளை சந்தித்த பொழுதிலும் ஒரே நிலையில் நீ இருக்க வேண்டும். எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உன்னுடைய மனநிலை ஒரே மாதிரியானதாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான மதிப்பு பிறரிடத்தில் உயரும், இறைவனிடத்திலும் உனக்கான மதிப்பு கூடிவிடும். மகத்தான விஷயங்களை எல்லாம் இனி வரும் நாட்களில் நீ செய்ய போகின்றாய். உன்னுடைய செயல்களை பார்த்து நீயே வியக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்திறன் மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். உன் பிரச்சனைகளை தீர்க்க வழிகளை நீயே கண்டுபிடித்து ஒவ்வொரு பிரச்சனையாக தீர்த்து மிகவும் மனம் மகிழ்வாய். சிறிது நேரம் முன்னால் நம் நிலைமை மோசமாக இருந்தது. ஆனால் இக்கணம் அனைத்திலிருந்தும் விடுபட்டு விட்டோமே, இறைவா நன்றி என்று இந்த முருகனுக்கு நீ நன்றியும் சொல்வாய். எல்லா அற்புதங்களும் ஒரு சேர வந்து உன் வாழ்க்கையை மகிழ்விக்க வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நிஜமாக கூடிய விஷயங்கள் நிஜத்தில் நடக்கும். இறைவனுடைய சிந்தனையை மனதிற்குள் ஓடவிடும் பொழுது வாழ்க்கையில் இன்பமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ள அனைத்து வகையிலும் ஏதுவாகிக் கொள்ளப்படும். நல்ல செயலை செய்ய ஒரு பொழுதும் யோசித்து கொண்டு இருக்காதே. நல்ல விஷயங்களை செய்ய ஒரு பொழுதும் அதிக அளவில் சிந்தனை செய்யக்கூடாது. செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை செய்துவிடு. உன்னை எல்லோரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்கள் இனி இருக்கும். அன்பை பிரதானமாக வைத்து நன்மதிப்பை நீ பிறரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வாய். பொறுமையையும் உழைப்பையும் பயன்படுத்தி உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் வளர்த்து கொள்வாய். நீ சோர்வின்றி செயல்பட இந்த முருகன் உன் பின்னிருந்து நான் செயல்படுவேன்.
ஆசையை எல்லாம் மிதமாக வைத்துக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்கின்ற மனிதர்கள் என்பது ஏராளம். ஆனால் அந்த மிதமான ஆசைகள் கூட நடக்கவில்லையே என்று ஏக்கப்படுகின்ற ஆத்மாக்களும் ஆயிரம் ஆயிரமாக இருக்கின்றது. முழுமையான அனுபவத்தை நாம் வாழ்க்கையில் பெற வேண்டுமானால் நம் மனநிலை திறந்த புத்தகம் போல இருக்க வேண்டும். எந்த ஒரு ஒளிவு மறைவும் கள்ளம் கபடமும் இல்லாமல் மனமானது வெளிப்படையாகவும் மேலோக்கிய சிந்தனையோடும் எந்த ஒரு சூழ்ச்சியும் இல்லாமல் தெளிவாக அழகாக நல்ல எண்ணங்களை கொண்டு இருக்க வேண்டும். அப்படி இருக்குமேயானால் இறைவனினுடைய துணை உன்னிடத்தில் மிகவும் அதிகமாக இருக்கும். இறைவனுடைய சக்தி உனக்குள்ளிருந்தும் வெளிப்பட தொடங்கிவிடும். உன்னுடைய செயல்களையும் சொற்களையும் பார்த்து நீயே வியப்படையக்கூடிய அளவிற்கு மிக பெரிய திறமையை எல்லாம் நீ தானாகவே பெற்று விடுவாய். எப்படி இதெல்லாம் உனக்குள் இருந்து பிறக்கின்றது என்று நீயே ஆச்சரியமும் படுவாய். உன்னுடைய மனதிற்குள் பூட்டி வைக்கப்பட்டிருக்கின்ற விஷயங்களையெல்லாம் ஒன்று விடாமல் இன்று என்னிடம் சொல்லிவிடு. உன் மனக்குறைகளை தீர்த்து வைக்க, உன் வேதனையை குறைக்க இந்த முருகன் உன்னை தேடி இன்றைய தினத்தில் வந்திருக்கின்றேன். என் குழந்தையை கஷ்டத்திலிருந்து மீட்டெடுக்க வந்திருக்கின்றேன். நீ வேண்டும் என்று கேட்டு காத்திருந்த விஷயங்களை கொடுக்கத்தான் இக்கணம் வந்திருக்கின்றேன். இந்நேரம் என்னுடைய வாக்கை நீ முழுமையாக கேட்டுக்கொண்டிருப்பாயேயானால் நீ சர்வ நிச்சயமாக என்னுடைய பிள்ளை என்பதில் ஐயமே இல்லை. யாராலும் எதையும் முழுமையாக கேட்கக்கூடிய அளவிற்கு பொறுமையை பெற்றிருப்பதில்லை. எல்லாவற்றையும் சாதாரணமாக நினைத்து அலட்சியப்படுத்தி தேவையில்லாத விஷயங்களின் பின்னால் ஓடுவதையே குறிக்கோளாகவும் வைத்திருக்கின்றார்கள். நீ எதிர்நோக்கும் பிரச்சனைகளையெல்லாம் உனக்கு சாதகமான முடிவை கொடுக்கும்படி நான் அனைத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்துவேன். உன் மனதில் ஒரு தெளிவையும் உறுதியையும் நான் கொடுத்து நான் உன் பக்கம் இருக்கின்றேன் என்பதை உணர வைப்பேன். உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நீயே செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு வழி பிறந்துவிடும். ஏளனம், எதிர்ப்பு, அகங்காரம் இவை எல்லாவற்றையும் நீ பிறரிடத்திலிருந்து நிறைய சம்பாதித்திருக்கின்றாய். ஆனால் அவற்றையெல்லாம் விட்டொழித்து விட்டு பல நல்ல விஷயங்களை நீ பெறக்கூடிய தகுதியை இக்கணம் பெற்றுக்கொள்.
நம்பிக்கைதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய சக்தி. கவலை என்பது கலியுக வாழ்க்கையின் எதிரி. வாழ்க்கையில் முன்னேற துடிக்கின்ற உனக்கு தன் நம்பிக்கைதான் வேண்டுமே தவிர கவலைகளுக்குள் மனதை நுழைத்து விடாதே. வாழ்க்கை முழுமை பெற வேண்டுமானால் கடவுளின் நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். தன் நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். கவலையும் தேவையற்ற சிந்தனைகளும் செயல்களும் இருக்கக்கூடாது. வெற்றியின் அடையாளமாக இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். அறியாமையை களைந்து தெரிய வேண்டிய விஷயங்களை தெரிய வைத்து உன் வாழ்க்கையை நீ மேம்படுத்தி கொள்ள நான் உனக்கு வழி செய்ய வந்திருக்கின்றேன். நல்ல எண்ணத்தோடு இருந்து அத்தனையையும் நீ இன்றைய தினத்தில் பெற்றுக்கொண்டும் விட்டாய். இனி பெரிதாக உன் வாழ்க்கையில் கவலைப்பட எதுவும் இல்லை. அமைதியாக இருந்தாலே உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை விஷயங்களும் தானாக கிடைத்துவிடும். மனதை ஆர்ப்பாட்டமாக வைத்துக்கொண்டு சுறுசுறுப்பாக இருக்கின்றேன் என்கின்ற பெயரில் நிதானத்தை இழந்து செயல்படும் பொழுது அந்த இடத்தில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு விடுகின்றது. அமைதியாக இருந்து நிதானமாக செயல்படும் பட்சத்தில், மனதை தெளிவாக வைத்து கொள்ளும் பட்சத்தில் ஆரோக்கியம் என்பது நிலைத்திருக்கும். உன் வாழ்விற்கு தேவையான வளத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ சற்று அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் போதும். என் மீதான பக்தி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க உதவும். என் துணை முக்காலமும் உன்னோடு வந்து கொண்டிருப்பதால் வெற்றி மேல் வெற்றி உன் வாழ்வை வந்து சேரும். நல்லது நடக்கும்.